Hi hello friends, வணக்கம். 2025 அக்டோபர் 20 ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல் வரப்போகுதுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Deepavali ங்க. ஸோ Deepavali எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன பசங்க பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். Deepavali னாலே முக்கியமான என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸு, நியூ ட்ரெஸ்ஸஸ், கிஃப்ட்டு, அப்புறமா வந்து புது படம். முக்கியமாக ஒன்று இருக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸுங்க. சின்ன பசங்க வந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச கிராக்கர்ஸுங்க. இப்போ நம்ம CrackersUnboxing தான் பார்க்க போறோம் இந்த வீடியோவில். உங்க வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க. சூப்பரான CrackersUnboxing பார்க்க போறோம். புதுசு புதுசாக கிராக்கர்ஸ் தான் காட்ட போறோம். வாங்க பாப்போம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் கிராக்கர்ஸ் Pattaas வெடிக்க பிடிக்குமோ, சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் உங்களுக்கு பிடிக்குமோ, கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோ லைக் பண்ணி வீடியோ ஃபுல்லா பாருங்க. இப்போ நம்ம இந்த கிஃப்ட் பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போமா? வாங்க. ஸோ இப்போ நம்ம சூப்பரா இந்த அன்பாக்ஸ் பண்ணலாமா? இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. எல்லாருக்கும் பிடிச்ச கிராக்கர்ஸ் சூப்பரா இருக்கு எல்லாமே பாக்குறதுக்கு. இப்போ ஒன்னொன்னா பார்ப்போமா நம்ம சூப்பரா எல்லாமே. ஸோ இந்த கிஃப்ட் பாக்ஸ்ல புதுசாக ஒன்று வந்துருக்குங்க பாருங்க. கிட்கேட் சொல்லி வந்துருக்குங்க. நம்ம கிட்கேட் சாக்லேட் பார்த்துருப்போம், எல்லாருக்குமே பிடிச்சது. அந்த கிட்கேட் பாக்ஸை வச்சு இப்போ ஒரு Pattaas வந்துருக்கு, கிராக்கர்ஸ் வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா இப்போ நம்ம என்னன்னு சொல்லிட்டு. அட புல்லட் பாம்புங்க. இதைத்தான் அவங்க வந்து கிட்கேட் சொல்லி வச்சிருக்காங்க போல பாக்ஸ்ல. இங்க பாருங்க. ஸோ புல்லட் பாம் இதுதான் அவங்க கிட்கேட் சொல்லிட்டு பாக்ஸ் வச்சிருக்காங்க. பட் நல்லா புதுசா இருக்கு, அட்ராக்டிவா, சின்ன பசங்க அட்ராக்டிவா வச்சிருக்க மாதிரி வச்சிருக்காங்க இந்த பட்டாசை. ஸோ அடுத்தது பார்ப்போம் நம்ம. அடுத்தது எல்லாருக்கும் பிடிச்ச பிஜிலி பொட்டாசு. செம்ம டைம் பாஸ்ங்க இது. 90s கிட்ஸ்க்கு பிடிச்சதுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஊசி பொட்டாசு இது வந்து டைம் பாஸ்ங்க. செம்ம டைம் பாஸா இருக்கும். நீங்க Pattaas வச்சு ஓஞ்சி போயிட்டீங்கன்னா இந்த பிஜிலி Pattaas வச்சு ஜாலியாக விளையாடலாம். டைம் பாஸா இருக்கும். 90s kids ஃபேவரட்டானது. ஸோ அது ஒரு பேக் கொடுத்துருக்காங்க இங்க. ஸோ அடுத்ததா எல்லாருக்கும் பிடிச்ச லக்ஷ்மி வெடி கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்கு. இந்த லக்ஷ்மி வெடி வந்து 4 பேக் கொடுத்துருக்காங்க அங்க பாருங்க. எல்லாருக்கும் பிடிச்ச வெடி ஆக்சுவலா இது கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸ்ல. ஸோ அடுத்ததா சூப்பரான வெடி கொடுத்துருக்காங்க, ஆட்டோ பாம்புங்க. சின்ன பசங்க நிறைய பேர் பயப்படுவாங்க, ஆனா நிறைய பேர் வெடிப்பாங்க. சூப்பராக இன்ட்ரெஸ்டா இருக்கு. இந்த சவுண்டு செம்மையா வரும். ஸோ இந்த வெடி கொடுத்துருக்காங்க ஒரு பாக்ஸ். ஸோ சூப்பரா இருக்கு. ஸோ அடுத்ததா எல்லாருக்கும் பிடிச்ச புல்லட் பாம் தந்திருக்காங்க ஒரு பாக்ஸ். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. ஸோ எல்லாமே வந்து 10 10 பீஸ் தந்திருக்காங்க ஒரு பாக்ஸ்ல. ஸோ அடுத்ததா வந்து குருவி Pattaas தந்திருக்காங்க. சின்ன பசங்க என்ஜாய் பண்ணி வெடிப்பாங்க. லக்ஷ்மி வெடிக்கு அப்புறமா குருவி Pattaas சூப்பராக வெடிக்கிறது கியூட்டா இருக்கும். அது வந்து 2 கொடுத்துருக்காங்க இங்க.
ஸோ இங்க பாருங்க, நாட்டு வெடி மாதிரி இருக்கு. இது வந்து பெரிய புல்லட் பாம். இது ஒன்று தந்திருக்காங்க, சூப்பரா இருக்கு. நல்லா சவுண்ட் வரும் போல வெடிச்சா இதை. ஸோ அடுத்தது இங்க பாருங்க, இது என்ன சொல்லி பாருங்க, நாட்டு வெடி செம பவர்ஃபுல்லா இருக்கும். நீங்க வெடிச்சீங்கன்னா உங்க தெருவே திரும்பி பார்க்கும் அந்த மாதிரி வெடி ஆக்சுவலா இது. நான் காட்டுறேன் பாருங்க, ஒன்னே ஒன்று எடுத்து உங்களுக்கு. இங்க பாருங்க, பார்க்கதே எப்படி இருக்கும், செம்ம சவுண்ட் வரும் வெடிச்சா. இது ஒரு பேக்கெட் சூப்பரா இருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது இப்போ நைட் வெடி பார்ப்போம் நம்ம. நைட் வெடி எல்லாமே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, ஹைட்ரோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்ப்போமா? இது பார்க்க வெடி மாதிரி இருக்கு, ஆனா பாருங்க ஃபன்னா இருக்கும். சங்கு சக்கரங்க. இதை போய் வந்து பாக்ஸ் பாருங்க, ஆட்டோ பொம்மை தந்திருக்காங்க இதை. ஆனா பார்த்தா சங்கு சக்கரம் இது. இது ஒரு பாக்ஸ் தந்திருக்காங்க. ஸோ அடுத்ததா வந்து பென்சில் Pattaas ரொம்ப சூப்பரா இருக்கும். இது தந்திருக்காங்க ஒரு பாக்ஸ், சூப்பரா இருக்கு. ஸோ அடுத்ததா கார்ட்டூன் வெடி கொடுத்துருக்காங்க. பார்க்க செம கலர்ஃபுல்லா சின்ன பசங்க அட்ராக்டா கொடுத்துருக்காங்களா. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா என்னன்னு சொல்லிட்டு. இங்க இது மாதிரி குருவி பொம்மைலாம் வச்சிருக்கோம். அப்படியே சுத்தம் இதை வெடிச்சா சூப்பரா இருக்கும் பார்க்கறதுக்கு. சின்ன பசங்க என்ஜாய் பண்ணுவாங்க இது. இதை தந்திருக்காங்க ஒரு பாக்ஸ். ஸோ அடுத்ததா எல்லாருக்கும் Deepavali னாலே இதாங்க. நீங்க படத்துல நாடகத்துல எல்லாத்துலயும் பார்க்கலாம் இந்த வெடி. நம்ம புஷ்பானங்க. இது ஒரு பாக்ஸ் வந்திருக்காங்க, 10 இருக்கு, சூப்பரா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிடிச்ச வெடி ஆக்சுவலா. இது கலர்ஃபுல்லா இருக்கும் சின்ன நைட்ல வெடிச்சா. ஸோ அடுத்ததா ஜாட்டி தந்திருக்காங்க. இதை வச்சு நம்ம புஷ்பான சங்கு சக்கரம் நைட் ஷாட் எல்லாமே வந்து இதை வச்சா வெடிப்போம். ஸோ இது வந்து ஆலினால் தான், இதை வச்சு நம்ம எல்லாமே வெடிக்க போறோம். ஸோ ஜாட்டி வந்து பாக்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அடுத்ததா கம்பி மடா தந்திருக்காங்க, அங்க பாருங்க. ஸோ சுசுராவதி. ஸோ எங்கள் வீட்டு எல்லாரும் கார்த்திகை மாதிரி எல்லா நாடகம் எல்லா படத்தையும் இதை நீங்க பார்க்கலாம். இதை வச்சு இங்க உஸ்பான சங்கு சக்கரம் எல்லாமே நீங்க வெடிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பாக்ஸ் தந்திருக்காங்க. இது கலர் கலர் தந்திருக்காங்க, டிசைன் டிசைனா இருக்கு, பார்க்க சூப்பரா இருக்கு. ஸோ இது ஒரு 4 பாக்ஸ் தந்திருக்காங்க. இங்க குட்டி 2 தந்திருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, அடுத்தது ஜி பும்பான்னு சொல்லிட்டு ஒன்று தந்திருக்காங்க. இது பாருங்க, ஓப்பன் பண்ணா பாம்பு Pattaas மாதிரி தான் இருக்கும். ஆனா இது வந்து வெடிச்சனா இதுமாதிரி கலர்ஃபுல்லா சூப்பரா வரும். வெடிச்சா சூப்பரா இருக்கும் பாக்குறது, கலர்ஃபுல்லா இருக்கும் இதெல்லாம் வெடிச்சா நைட்ல. ஸோ இதை பாருங்க, பார்க்க நாட்டு வெடி மாதிரி தானே இருக்கா, பார்க்க சூப்பரா இருக்கு. ஆனா உள்ள வந்து பிஜிலி வெடி ஊசி Pattaas வச்சிருப்பாங்க, ஒண்ணுமே இருக்காது. ஸோ இது வந்து ஒன்னே ஒன்று தந்திருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, அழகா குட்டியா சூப்பரா இருக்கா பட்டர்ஃபிளை கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதை கீழே வச்சு நீங்க வெடிச்சீங்கன்னா அப்படியே சுத்தங்க பட்டர்ஃபிளை மாதிரி சுத்தி அழகா மேல போய் வெடிக்கும். சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு இது.
ஸோ அடுத்து DISCO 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 சொல்லிட்டு ஒரு வெடி தந்திருக்காங்க. இது ஸ்பீடாக சுத்தும், பார்க்க அழகாக சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு வீலு. ஸோ இங்கே பாருங்க, 96 பிடிச்ச நம்ம சின்ன வயசுல விளையாடி இருப்போம் மேரியோ. ஸோ அந்த ஒரு பொம்மையை வச்சு அழகாக தந்திருக்காங்க. இது சின்ன வான வெடி, ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே போய் கலர்ஃபுல்லாக வெடிக்கும். ஸோ அது ஒன்று தந்திருக்காங்க. ஸோ அடுத்தது 7 ஷாட், அப்படியே கீழேருந்து மேலே வரைக்கும் வெடிச்சிட்டே போவோம். 7 ஷாட் ஒன்று தந்திருக்காங்க. ஸோ அடுத்தது பாருங்க. ஸோ இன்னொரு வானவெடி, குட்டி வானவெடி. ஸோ மேலே போய் கலர்ஃபுல்லாக வெடிக்கும். ஸோ இது ஒன்று தந்திருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, செல்ஃபி புள்ள அழகா குட்டியா கேமரா ஷாட் தந்திருக்காங்க. சூப்பராக இருக்கு வெடிக்கிறதுக்கு. இது பார்க்க நல்லா இருக்கும் இது வெடிச்சா. ஸோ அடுத்ததா மேஜிக் பாப்ஸ் தந்திருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏதோ பாம்பு Pattaas மாதிரி தான் இருக்கும். ஆனா வெடிச்சிங்கன்னா கலர்ஃபுல்லா சூப்பரா வரும். நைட்ல வந்து அழகா சூப்பரா இருக்கும் பார்க்கறதுக்கு, கலர்ஃபுல்லா கண்ணுக்கு. ஸோ அடுத்த இன்னொரு பாப்ஸ் தந்திருக்காங்க. நீங்க இந்த இடத்துல சுவிட்சில் வச்சு வெடிச்சிங்கன்னா அழகா நீங்க வந்து புஷ்பா மாதிரி கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கும் பார்க்கறதுக்கு. இது ஒன்று தந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்னொன்று அதே மாதிரி தான் கங்கா ஜமுனான்னு சொல்லிட்டு ஒரு பேரு சூப்பரா ஃபன்னா இருக்கு. ஸோ இதை வச்சு நீங்க வெடிச்சிங்கன்னா இங்க பாருங்க, புஷ்பானம் மாதிரி அழகா வரும். ஸோ இது ஒரு டைப்பான புஷ்பானம் தான், நல்லா இருக்கு எல்லாம் பாக்குறதுக்கு. ஸோ இது எலக்ட்ரிக் ஸ்டோனுங்க. இது நீங்க வச்சீங்கன்னா நீங்க இந்த பட்டாசை டக்குன்னு கண்ணில் பார்க்க முடியாது. பல்ஸ் பல்ஸ்னு ரொம்ப சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ இது ஒரு பாக்ஸ் தந்திருக்காங்க. ஸோ அடுத்ததா கலர்ஃபுல்லா சூப்பரா மத்தாப் தந்திருக்காங்க. ஸோ இது சின்ன பசங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இது தந்திருக்காங்க ஒரு பாக்ஸ். ஸோ அடுத்ததா உங்களுக்கு வீட்டில் கொசு இருந்துச்சுன்னா இதை நீங்க நைட்ல நீங்க கொளுத்தி வைங்க, சூப்பரா இருக்கும். கொசுலாம் போயிடும். நாகினி பாம்பு Pattaas தந்திருக்காங்க ஒரு பாக்ஸ்.
அப்புறம் நமக்கெல்லாம் பிடிச்ச
இதை பாருங்க. ஸோ இதான் நாகினி Pattaas தந்திருக்காங்க. பாம்பு மாதிரி போகும், இது தந்திருக்காங்க.
சூரி பக்கர் சூரி பக்கர்.
ஸோ அடுத்ததா 90s kids வந்து இப்போ இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதுங்க. என்ன சார் ராக்கெட்டுங்க, சூப்பரா தந்திருக்காங்க ஒரு பாக்ஸ். நீங்க அழகா ஏதாச்சும் பாட்டில் மேல வச்சு வெடிக்கலாம், சூப்பரா இருக்கும்.
உங்களுக்கு இந்த crackers gift box unbox பண்ணது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு கிராக்கர்ஸும் அழகாக காமிச்சிருப்பேன். அடுத்த கிராக்கர்ஸ் கிஃப்ட் பாக்ஸ் இருக்கு, அன்பாக்ஸ் பண்ணி அடுத்த வீடியோல காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.